Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த சேனலில் வந்துட்டு தேவஸ்கள் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்துட்டு வரோம். அப்படி நம்ம பார்க்க போகிற இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, எல்லாருமே எல்லாருக்குமே வந்து சீதாதேவி தெரியும். சீதாதேவி பூமிக்குள்ளே ஐக்கியமான ஒரு கோயில் இருக்குது. அந்த ஐக்கியமான அந்த தலத்தை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாரணாசிக்கும் அலகாபாத்துக்கும் இடையில வந்து sitamadi, சீதாமரி, சீதாமணி அப்படிங்கிற ஒரு பல பேரில் வந்துட்டு ஒரு கிராமம் அழைக்கப்படுறாங்க. இங்கே தான் வந்துட்டு சீதாதேவி வந்து தனது பூலோக வாழ்க்கையை முடிச்சு முடித்து கொண்டு பூமிக்குள்ளே தன்னை ஐக்கியமாக்கி கொண்டதாக வந்து கூறப்படுது. இந்த ஐக்கியமான அந்த தலம் வந்துட்டு கங்கை நதியிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து sitamadi அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இலங்கையிலேருந்து சீதாதேவியை மீட்டு கொண்டு வந்த ஸ்ரீ ராமபிரான் அவரை முற்காலத்தில் வனமாக இருந்த இந்த பகுதியில் தங்க வைத்திருக்கிறாரு. ஸ்ரீ ராம ராவண யுத்தம் முடிந்ததும் சீதாதேவி வந்து அடர்ந்த வனத்தில் valmiki முனிவரோட ஆசிரமத்தில் வசித்து வந்தாங்க. இங்கே சீதாதேவிக்கு வந்து லவன், குஷன் என இரண்டு குழந்தைகளும் பிறந்திருக்காங்க. இருவரும் யாராலும் வெல்ல இயலாத சிறந்த போர் வீரர்களாகவும் திகழ்ந்திருக்காங்க. ஸ்ரீ ராமபிரான் வந்து அஸ்வமேத யாகத்துக்காக அனுப்பிய குதிரை வந்து இப்பகுதிக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதை வந்து லவனும் குஷனும் பிடித்து கட்டி போட்டு போட்டுட்டாங்க. அஸ்வமேத யாக குதிரை காணாமல் போனதை அறிந்த ராமபிரான் வந்து அதை தேடிக்கொண்டு இப்பகுதியில் வரும்போது வந்துள்ள ராமபிரான் என்பது அறியாத சிறுவர்கள் வந்து அவங்க அவர்கிட்ட வந்து போரிடுறாங்க. அவர்களிடையே வந்து கடுமையான போரும் வந்தது. இதை அறிந்த சீதாதேவி வந்து அங்கே வந்து லவனையும் குஷனையும் ராமபிரானுக்கு இவர்கள் தங்கள் பிள்ளைகள் என்று கூறி ராமபிரானோட ஒப்ப ஒப்படைத்து பின்னர் இப்பகுதியில் பூமிக்குள்ளே வந்து ஐக்கியமானதாக வந்து கூறுறாங்க. sitamadi தலத்தின் மூலஸ்தானத்தில் வந்து பளிங்கு கல்லாலான சீதாதேவியோட சிலை வந்துள்ளது. கருவறைக்கு கீழே உள்ள பகுதியில் வந்து சீதாதேவி பூமிக்கு ஐக்கியமானதாக கூறப்படும் இடத்துல வந்து பளிங்கினால் ஆன சீதாதேவியின் சிலை மிகவும் மிகவும் தத்ரூபமாக வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த தலத்தை ஒட்டி அனுமனுக்கு பிரம்மாண்டமான கோலத்தில் சுதை சிற்பம் ஒன்றும் வச்சுருக்காங்க. ஒரு சிறிய குன்று போன்ற அமைப்பு ஏற்படுத்தி அதன் மீது இந்த சிலை வந்து நூற்றி பத்து அடி உயரம் கொண்ட இந்த அனுமன் சிலை தான் வந்து உலகிலே உயரமான அனுமன் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குன்றுக்கு கீழ் தளத்தில் வந்து அனுமனுக்கு ஒரு சிலை அமைக்கப்பட்டது. கருவறை சுற்றிலும் ramayana கதை அழகிய ஓவியங்களாக வந்து இது இங்கே வந்து தீட்டி வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. வாரணாசிலேருந்து அலகாபாத் செல்பவர்கள் வந்து அவசியம் தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் இது. தினமும் காலை முதல் இரவு வரை தலம் வந்து திறந்திருக்கும். நூற்றுக்கணக்கான ஆன்மீக அன்பர்கள் வந்து தினமும் தலத்தை வந்து சீதாதேவியும் அனுமானையும் வந்து தரிசித்து போகிறாங்க. அலகாபாத்லேருந்து வாரணாசி செல்லும் சாலையில் வந்து ஹண்டியா என்ற இடத்துல கடந்ததும் வலது பக்கமாக திரும்பி பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவு பயணத்தை sitamadi அடையலாம். வாரணாசியிலிருந்து வரும்போது கோபிகஞ்ச் என்ற இடத்துல இருந்து பக்கத்துலேருந்து திரும்பி பன்னெண்டு கிலோமீட்டர் பயணத்தை இந்த தலத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாருமே புராண கதையை கேட்டிருப்போம். அப்படி இந்த கோயில் வந்துட்டு ராமபிரானோட ஒய்ஃப் அதாவது சீதாதேவி வந்துட்டு அவங்களோட பிறவி முடிஞ்ச உடனே மண்ணுக்குள்ளே போன மாதிரி வந்து இந்த கோயிலை வந்து த தத்ரூபமாக வந்து வடி வடிவமைச்சிருக்காங்க. எல்லோரும் இந்த கோயிலை வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு ayodhya க்கு போகிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து தேவஸ்தானம் பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாமே இருக்க கோயில் எங்கே இருக்குன்னு நான் வந்து இந்த இந்த சேனலில் போடுறேன். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் முழுக்க முழுக்க வந்து தே தே தேவஸ்தானம் வீடியோ தான் வந்து அதாவது கடவுள் பற்றின விவரங்களை மட்டுமே தான் நான் வீடியோவாக போட போகிறேன். மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.